ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவாடானை ஊராட்சியில அமைஞ்சிருக்கிற சிறப்பு வாய்ந்த சிவத்தலமான திருவெற்றியூர் பாகம்பிரியாள் உடனுறை வன்மீகநாதர் கோவில் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவிலை பாகம்பிரியா கோயில்னு தான் சொல்றாங்க. இது ஒரு தேவார வைப்புத்தலமா சொல்லப்படுது. மூன்று அடியில இந்த உலகத்தையே அளந்த மகாவிஷ்ணுவுக்கு விமோச்சனம் தந்த ஆன்மீக திருத்தலம்னு சொல்றாங்க. ஆமாங்க, அசுரர் குலத்தோட அரசனான மகாபலி சக்கரவர்த்தி தன்னை மிஞ்சின சக்தி இந்த உலகத்திலேயே இல்லைன்னு ரொம்ப மமதையோட இருந்திருக்காங்க. இந்த அண்டம் முழுவதையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக அஸ்வமேத யாகம் நடத்திய மகாபலி இன்னொரு பக்கம் தான தர்மங்களையும் தாராளமா செஞ்சுட்டு வந்திருக்காங்க. மகாபலியுடைய மமதையை அடக்க நினைச்ச மகாவிஷ்ணு வாமனன் என்ற பிராமணராக வேடம் போட்டு வந்து எனக்கு மூன்றே மூன்றடி நிலம் வேண்டும் என்று யாசகம் கேட்டிருக்காங்க. மகாபலியோ மூன்றடி தானே, தாராளமா நீங்களே அளந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மகாபலி. அவர் சொன்ன அடுத்த நொடி தன்னோட விஸ்வரூபத்தை காட்டின மகாவிஷ்ணு ஒரே அடியில பூமியையும் இரண்டாவது அடியில ஆகாயத்தையும் அளந்துட்டாரு. மூன்றாவது அடிக்கு இடமில்லாம போனதால கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக தன்னோட சிரச காட்டுறாரு மகாபலி. அப்ப அங்க காட்சி கொடுத்த தர்ம தேவதை மகாபலி நிறைய தான தர்மங்களை செஞ்சிருக்காரு, அவரோட சிரசுல நீங்க காலை வச்சா தர்மம் செத்துடும்னு கண்ணீர் விட்டு மன்றாடுறாங்க. இதனால தன்னோட முடிவை மாத்திக்கிறாங்க மகாவிஷ்ணு. ஆனா அதே சமயம் மகாவிஷ்ணுவோட கால்ல தர்ம தேவதையோட கண்ணீர் பட்ட இடமெல்லாம் புற்றுகள் முளைச்சிருக்கு. இப்போ இதுக்கு விமோச்சனம் தேடி சிவன்கிட்ட கேட்கிறாரு மகாவிஷ்ணு. அதுக்கு சிவபெருமான் சொன்ன உபாயம் என்னன்னு படிக்கும்போது பிரமிச்சு போயிட்டேன். பூலோகத்திலேயே வேம்புகள் நிறைஞ்ச வனக்ஷேத்திரம் ஒண்ணு இருக்கு. அங்க உள்ள வாசகி தீர்த்தத்துல நீராடினா இந்த பாவம் நீங்கும்னு உபாயம் சொல்லியிருக்காங்க சிவபெருமான். அதன்படி பூலோகம் வந்து வாசகி தீர்த்தத்துல நீராடி விமோச்சனம் பெற்றிருக்காங்க மகாவிஷ்ணு. அப்படிப்பட்ட புனித திருத்தலம் தான் நம்ம திருவெற்றியூர் பாகம்பிரியாள் கோவில். இங்க சிவபெருமான் பழம்புற்று நாதரா விற்றிருக்காங்க. சிவனோட இடப்பாகத்தை விட்டு இணை பிரியாம இருக்கிறதுனால இங்க அம்பாளுக்கு பாகம்பிரியாள் என்ற திருநாமம் சூட்டப்பட்டிருக்கு. சிவன் தான் பிரதானம் என்றாலும் பாகம்பிரியாள் பெயர்ல தான் இத்திருத்தலம் பிரபலமாயிருக்கு. இந்த திருத்தலத்துல வந்து இறைவனை வணங்கினா கால் பங்கு பலனும், வாசகி தீர்த்தத்துல நீராடினா இன்னொரு கால் பங்கு பலனும், ஒரு இரவு இத்திருத்தலத்துல தங்கி இருந்தா கால் பங்கு பலனும், இத்திருத்தலத்தோட பெருமைகளை மத்தவங்களுக்கு சொல்லி அவங்களை இங்க வந்து வழிபட்டா இன்னொரு கால் பங்கு பலனையும் அடையலாம்னு சொல்றாங்க. அதத்தான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். பாக்குறவங்களும் கேக்குறவங்களும் இந்த திருத்தலம் சென்று பலனடையலாம்.
முந்தைய காலத்துல இத்திருக்கோவில் மீனவர்கள் மட்டுமே வழிபடும் தலமா இருந்திருக்கு. வெள்ளிக்கிழமை சமுத்திர தேவி நித்திரை கொள்வாங்கன்னும் அன்னைக்கு மீனவர்கள் கடலுக்கு போறதில்லைன்னும் சொல்லியிருக்காங்க. அதனால வியாழக்கிழமை இரவே பாகம்பிரியாள் கோவில் வந்து தங்கி வெள்ளிக்கிழமை பகல்ல வழிபாடுகளை முடிச்சு வீடுகளுக்கு திரும்பும் பழக்கமும் இருந்து வந்திருக்கு. ஆனா இப்போ அனைத்து மக்களுமே வழிபாட்டு முறையை பின்பற்றி வர்றாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மளுடைய பாகம்பிரியாள் கோவிலுடைய அமைப்புன்னு பார்த்தா, கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்துல ராஜகோபுரம் இல்ல. கோவில் முன்புறத்துல வாசகி தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. கோவில் மண்டபத்துல உள்ள பலிபீடம், கொடிமரம், அப்புறம் நந்தியை கடந்து போனா அர்த்த மண்டபம் இருக்கு. மண்டபத்தோட கூடிய கருவறையில மூலவரா பழம்புற்று நாதர்னு சொல்லப்படுற வன்மீகநாதர் சுயம்பு லிங்கமா காட்சி தர்றாங்க. இறைவன் சன்னதிக்கு முன்னாடி வலதுபுறமா தெற்கு நோக்கி அம்பாள் பாகம்பிரியாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. சுற்று பிரகாரத்துல தல விருட்சம் வில்வ மரமும், மரத்தடியில விநாயகர், நாகர், கன்னி மூலையில விநாயகர், அடுத்து வள்ளி தெய்வானையோட முருகர், சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரக சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலத்துல கோஷ்ட தட்சிணாமூர்த்தி வித்தியாசமானவரு. கல்லால் ஆன மரத்தடியில அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்வதை போன்று அமையாமல் தானே தவநிலையில் உபதேசம் செய்யறது மாதிரி தட்சிணாமூர்த்தி திருவுருவத்தின் கீழ் பிரகதீஸ்வரர் என்ற சிவபெருமானே உபதேசம் கேட்பதா அமைஞ்சிருக்கு. இது ஒரு அரிய காட்சியாம். கோவிலோட சிறப்பு அம்சம்னு பார்த்தோம்னா, இந்த கோவில்ல வியாழக்கிழமை இரவு தங்கி வெள்ளிக்கிழமை காலையில கோயில் முன்ன இருக்கிற வாசகி தீர்த்தத்துல நீராடி இறைவனை வழிபட்டா தோல் நோய்கள், விஷக்கடிகள் நீங்கும்னு ஆதி காலத்துல இருந்து இருக்கும் நம்பிக்கையா இருக்கு. குழந்தை பாக்கியம் வேண்டி வர்றவங்க இதே போன்று அம்பாள் தரிசனம் செய்து வர்றாங்க. திருமண தோஷம் உள்ளவங்க வில்வ மரத்தடியில இருக்கிற புற்றடி விநாயகருக்கு பாலாபிஷேகம் செய்தும் நாகருக்கு மாங்கல்யம் அணிவிச்சும் வழிபடுறாங்க. சிவபெருமானோட கழுத்துல அலங்கரிக்கிற வாசுகியின் வழிவந்த நாகங்கள் இத்திருத்தலத்துல இருக்கிறதா நம்பப்படுது. அதனாலதான் கோவிலுக்குள்ள இருக்கிற புற்றுகளுக்கு கோழி முட்டைய காணிக்கையா கொடுக்கும் பழக்கமும் இன்று வரைக்கும் இருந்து வருது. இப்பேற்பட்ட சிவத்தலத்துல திருவிழான்னா ஆடி மாசத்துல அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா மிகச் சிறப்பா நடத்தி வர்றாங்க. தீராத நோய்களையும் தீர்ப்பவளா அம்பாள் பாகம்பிரியாள் விளங்குறதுனால இறைவிக்கு மருத்துவச்சி அம்மன்னும் பேர் சொல்றாங்க. புற்றுநோய் தீர அம்பிகையை வணங்கி நம்பிக்கையோட தீர்த்தம் வாங்கி குடிச்சு செல்லலான்னும் சொல்றாங்க. அம்பிகையின் விபூதியையும் வேப்பிலையும் விஷம் தீண்டப்பட்டவர் பெற்று உண்டால் குணமாகி திரும்புவாருங்கிறதும் இங்கே நம்பிக்கையா இருக்கு. இது விஷத்தை முறிக்கிற திருத்தலமா கருதப்படுறதுனால விஷக்கடிகள், தீராத நோய்கள் வார கணக்குல இங்க தங்கி வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க.
இது சரியா அமைஞ்சிருக்கிற இடம் அப்படின்னா திருவாடானை தொண்டி மாநில நெடுஞ்சாலையில அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல காடாக்குடி விளக்குல இருந்து வலதுபுறமா செல்லும் சாலையில ஆறு கிலோமீட்டர் தொலைவுல திருவெற்றியூர் தலத்தை அடையலாம். அனைத்து இடங்கள்ல இருந்தும் பாத்தீங்கன்னா ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை எல்லாரும் விரதம் இருந்து ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை நடைப்பயணம் மேற்கொண்டு ஆவணி முதல் ஞாயிற்றுக்கிழமை கோவிலை சென்றடைஞ்சு அன்னைக்கு சிறப்பு வழிபாடுகளும் நடத்தி வர்றாங்க. இந்த கோவிலோட சிறப்பை கேட்டவங்களும் பார்த்தவங்களும் கண்டிப்பா ஒரு முறை போயிட்டு வாங்க. நான் வருஷா வருஷம் போயிட்டு இருக்கேன். வேண்டிய வரங்களை வேண்டியபடியே அள்ளித்தரும் அம்பாள். எந்த திருத்தலம் போனாலும் நம்பிக்கையோட போனா நம்பிக்கையா நடக்கும் அப்படிங்கிறத மனசுல பதிய வச்சு சென்றுவாங்க. அம்பாளுக்கு வேண்டுதல் வச்சு போறவங்க சேவல், கோழி அப்படின்னு நிறைய உயிராவே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. யாரும் அங்கே உயிர் பலி கொடுக்கல. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல விளையிற மிளகாய், பருத்தி, நெல்லு, புளியம்பழம் அப்படின்னு நிறைய கொண்டு வந்து அங்க பெட்டகம் வச்சிருக்காங்க. அந்த பெட்டகத்திலேயே நிறைச்சிட்டு தான் போறாங்க. தங்களோட நிலத்துல விளையிற விளைபொருட்களை கொண்டு வந்து அம்பாள் கிட்ட வச்சா இன்னும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாவே சொல்லப்படுது. அம்மனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றிகள்.
रागवेगलज्जलप्रवाहपावितस्तरे लम्बिताम्बुजङ्गुं कपालिकां टमट्टमट्टमन्निनादपट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्मलिम्बलज्जनी विलोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रते प्रतिक्षणम्।